ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட 20வது தவணை தொகை குறித்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அது என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் PM Kisan Samman Nidhi திட்டத்தின் கீழ் 6000 ரூபாயை வழங்கி வருகிறது. இந்த தொகையானது நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் தற்போது வரை 19 தவணைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் 20வது தவணையை பெற நீங்கள் வந்து உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணணும், ப்ளஸ் உங்களோட ஆதார் கார்டை பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் பண்ணணும். இந்த ரெண்டு வேலையை முடித்தவங்களுக்கு பயனாளர்கள் சரிபார்ப்பு பட்டியலையும் சேர்க்கப்படுவாங்க. இது முடிந்த பின்னர் தான் இந்த அமௌண்ட்டானது உங்கள் அக்கௌண்ட்டில் அனுப்பி வைப்பாங்க. இந்த நிலைமையில் ஏற்கனவே ஜூன் கடைசி தேதிக்குள்ளே இந்த அமௌண்ட்டை அனுப்பிடுவாங்கன்னு சொல்லியிருந்த நிலையில் தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் கடைசி தேதியில் தான் இந்த அமௌண்ட்டை கிரெடிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான மீடியா வட்டாரங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.